Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. bigg boss நிகழ்ச்சியில பங்கேற்ற நடிகர் கஞ்சா கருப்புக்கும் நடிகை ஓவியாவுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது மாதிரி ஒரு காட்சியை ஒளிபரப்பினது விஜய் டிவி. bigg boss நிகழ்ச்சியுடைய மூன்றாம் நாள் நிகழ்வு நேற்று இரவு 9 மணிக்கு விஜய் டிவில ஒளிபரப்பப்பட்டது. மனைவி மற்றும் பிள்ளைகளை பிரிஞ்சு இருக்கிறதுனால bigg boss நிகழ்ச்சியில நடிகர் வையாபுரி கண்ணீர் விட்டு தேம்பி தேம்பி அழுத காட்சியோட நேத்து நிகழ்வு காட்டப்பட்டது. அதை தொடர்ந்து சண்டை சச்சரவு, முதல் காதல் அனுபவம் மற்றும் bigg boss குடும்பத்தின் பிறந்த நாள் வாழ்த்து என களை கட்டியது. தங்களுடைய முதல் காதல் குறித்து ஆரவ் கஞ்சா கருப்பு பகிர்ந்து கொண்டனர். கல்யாணம் காட்சி என்று எதுவும் இல்லாமல் இருந்த என்னை இயக்குனர் பாலா அழைத்து பிதாமகனில் நடிக்க வைத்தார் என கஞ்சா கருப்பு கூறினார். தான் படிக்காததால் ஒரு டாக்டரை தான் கல்யாணம் செய்வேன் என்று இருந்த கஞ்சா கருப்பு டாக்டர் பெண்ணையே முதலில் காதலித்து அவரையே கல்யாணம் செய்து கொண்டதாக தெரிவித்தார். இறுதியில் ப்ரோமோ காட்சி ஒன்று ஒளிபரப்பானது. அதில் கஞ்சா கருப்பு நடிகை ஓவியாவுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது போல இருந்தது. ஏதோ டீமுக்குள் பேசுவது போல அந்த காட்சி காண்பிக்கப்படுகிறது. அப்போது ஓவியா ஏதோ கூற கடுப்பான கஞ்சா கருப்பு ஆவேசமாக பேசுவது போல உள்ளது. ஏற்கனவே வையாபுரி தேம்பி தேம்பி அழுவது போன்ற காட்சிகளை காட்டி உசுப்பேத்தினர். ஆனால் அதில் ஒன்றுமில்லை என்று தெரிந்ததும் வறுத்தெடுக்க ஆரம்பித்து விட்டனர் நெட்டிசன்கள். தற்போது கஞ்சா கருப்பு ஓவியா வாக்குவாதம் என்ன என்பது இன்றைய நிகழ்ச்சியில் தெரியவரும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.